வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். கிருஷ்ணகிரி அருகே மரத்தில் ஏறிய மலைப்பாம்பை தீயணைப்பு துறையினர் போராடி லாவகமாக பிடித்தனர். கிருஷ்ணகிரி அருகே வடகம்பட்டி கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் குடியிருப்பு பகுதி அருகாமையில் விவசாய நிலத்தில் கால்நடைகளுக்கு மேய்ச்சலுக்கு அழைத்துச் சென்றபோது சுமார் 8 அடி நீளம் கொண்ட மலைப்பாம்பு ஊர்ந்து சென்றது. இது கண்ட பொதுமக்கள் உடனடியாக தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவித்தனர். அதற்குள் மலைப்பாம்பு அருகே உள்ள புதருக்குள் சென்று பதுக்கிக் கொண்டது. தீயணைப்பு வீரர்கள் மலைப்பாம்பை பிடிக்க முயன்றனர். அப்போது மரத்தின் மேல் ஏறி சுற்றி கொண்டது. இருளில் சூழ்ந்ததால் பாம்பை பிடிப்பதில் சிரமம் நேரிட்டது. இருப்பினும் லாவகமாக மரத்தில் சுற்றி இருந்த மலைப்பாம்பை தீயணைப்பு துறையினர் பிடித்துச் சென்றனர். கடந்த சில நாட்களாக மழை பெய்து வருவதால் மலைப்பாம்புகள் இடம்பெயர்ந்து குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்து வருகிறது. வனத்துறை மற்றும் தீயணைப்பு துறையினர் பாம்புகளை பத்திரமாக மீட்டு அடர்ந்த வனப்பகுதியில் எடுத்துச் சென்று விட்டனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.